இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில் தொடர்ந்து விருதுநகரை பற்றியும் விருதுநகர் கள நிலவரத்தை பற்றியும் பேசிக் கொண்டிருக்கின்றோம். விருதுநகரிலிருந்து வந்து கொண்டிருக்கின்ற செய்தி, யூட்டன் போட்ட சித்தி, ஒரே நாளில் அதிருப்தி, டென்ஷனின் உச்சத்திற்கு சென்ற சித்தி. என்ன நாட்டாமே என்ன இப்படி நடுத்தருவில் எடுத்து விட்டுட்டீங்களே அப்படின்னு ஒரு பெரும் வாக்குவாதம் ஏற்பட்டு சென்னையை நோக்கி திரும்பினார் ராதிகா என்பதுதான் இப்பொழுது அங்கிருந்து வந்து கொண்டிருக்கும் செய்தி.
சென்னை வேட்பாளராக முதல் முறையாக நான் வேட்பாளராக நான் நிற்கிறேன். பாரதிய ஜனதா கட்சியில் தாமரை சின்னத்தில் நான் இங்க நிற்கிறேன். நான் ஏன் நிற்கிறேன்? உங்களுக்காக நல்லது செய்யணுங்கிறதுக்காக நான் இங்க வந்திருக்கேன். நீங்க என்ன நம்புறீங்களா? நம்புறீங்க. ரொம்ப
சோதிக்காதீங்கடா அண்ணைய, சோதிக்காதீங்க.
தன் பிரச்சாரத்தை கேட்க மக்கள் வராததாலும் பாஜகவினர் தன்னை அலைக்கழித்ததாலும் கடுப்பான ராதிகா பிரச்சாரத்தை பாதியிலேயே ரத்து செய்துவிட்டு சென்னை கிளம்பினார்.
அங்கிருந்து நம்முடைய ஊடக நண்பர்களும் கள நிலவர நண்பர்களும் சொல்லிக்கொண்டு செய்திகள், திருப்பரங்குன்றத்தில் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கும்போது கூட்டம் வரல அப்படின்னு சொல்லிட்டு அங்கு இவருக்கு எதிரான கோஷம் எழுப்பப்பட்டது என்ற ஒரு செய்தி வந்தது. இதை எல்லாத்துக்கும் முன்னாடி உங்களுடைய ஓனர், நாங்கள் போடலை, உங்களுடைய ஓனர் சன் டிவி தான் முதல்ல ஒளிபரப்பிட்டு இருக்கிறார். கூட்டம் சேராத வேட்பாளர், கூட்டம் சேராத ராதிகா கூட்டம், சரத்குமார் மட்டும் தன்னந்தனியாக நான் தனியாக போனேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாடிட்டு போனார் அப்படிங்கிற மாதிரி
ஆனால் மனம் தளராத சரத்குமார் ஒற்றை ஆளாக நின்று அடுத்தடுத்த இடங்களில் பிரச்சாரம் செய்தார். அவனியாபுரம், பெருங்குடி பகுதிகளிலும் பாஜகவினரால் கூட்டம் சேர்க்க முடியாத நிலையில் சரத்குமார் பிரச்சார பீரங்கியாக முழங்கினார்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற.
உங்களை கேலி செய்து விமர்சனம் செய்து போட்டிருப்பது உங்களுடைய ஓனர், உங்களுடைய பழைய ஓனர் சன் டிவி தான், நாங்கள் சொல்லவில்லை. இருந்தும் அங்கே இருக்கிற உண்மை அங்கே என்ன தான் நடந்துக்கிட்டு இருக்கு, கள நிலவரம் என்ன தான், விருதுநகரில் என்ன தான் நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, விருதுநகரை பொறுத்தவரையிலும் பாஜகவுடைய டெல்லி பாஜக ஆஃபீஸில் வேலை செய்கிற தீவிர மோடி அபிமானியான வேதா தாமோதரன் என்ற ஒரு நபர், அவர் அங்கே வாழும் பெரும் சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு நபர், அங்கே வந்து சமுதாய செல்வாக்கு மிக்க ஒரு நபர், அவர் தான் அங்கே சீட்டு கிடைக்கும் அப்படின்னு ஒரு பேச்சு ஓட்டிகிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ராமசீனிவாசன் சீட்டு கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி போய்கிட்டு இருந்துச்சு. யாருக்கு தெரியும், நைட்டு 2 மணிக்கு நாட்டாம கனவு காணுவார், 3 மணிக்கு எந்திரிச்சு நின்று பிஜேபியில் சேருவார், திடீர்னு ஒரு அசைன்மெண்ட் கொடுக்குது, அங்கே போய் நிற்க போகிறேன்னு யாருக்கு தெரியும். அதனால் கடுமையான அதிருப்தியில் தான் அங்கே லோக்கல் பாஜக எல்லாரும் முனை கொண்டு இருக்கின்றார். தொகுதிக்கு யாருன்னே தெரியாது, எந்த அங்கே ஏற்கனவே கிளை செயலாளர், அங்கே இருக்கிற ஒன்றிய செயலாளர், இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பூத் கமிட்டி இவங்க எல்லாருக்கும் யாருன்னே தெரியாது. அதாவது கண்ணை கட்டி காட்டுக்குள்ளே விட்ட மாதிரி போய் தவிச்சுக்கிட்டு நிற்கிறாரு நாட்டாமையும் சித்தியும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் ஒரு பக்கம் வேதா வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபியில் மோடி கழகம், டெல்லி மோடி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாற்று வேட்பாளர் அவருக்கே இது பண்ணுறார். பிஜேபிக்கு வந்து 3வது இடமோ 4வது இடம் தான் வரப்போகின்றார், அதுலேயும் போட்டி. அவர் வந்து அங்கே வாழக்கூடிய முக்கியமான சமுதாயத்தை சேர்ந்த பெரும் அங்கே விருதுநகரில் வந்து பெரும் சமுதாயம் எதுவும் இருக்கோ அந்த சமுதாயத்தை சேர்ந்து, அதனால் எனக்கு இங்கே சீட்டு கொடுத்தா நான் பெருவாரியான வாக்குல வித்தியாசத்தில் ஜெயிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவருடைய ஆதரவாளர்களை என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அவரே அந்த பேட்டியில் சொல்கிறார், நான் என்ன சார் பண்ண முடியும், என்ன எனக்கு தான் சீட்டு கொடுப்பாங்கன்னு நினச்சிட்டாங்க. என்னுடைய ஆதரவாளர்கள் திருப்பரங்குன்றத்துலேயும் திருமங்கலத்துலையும் என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேதாவுடைய ஆதரவாளர்கள் போய் நின்றுட்டு கோ பேக் சித்தி, கோ பேக் சித்தி அப்படின்னு சொல்லிட்டு நாட்டாம நீ தீர்ப்பை மாற்றிட்டு வேற தொகுதிக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு அவர் விரட்டிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் உண்மை நிலவரம். ஆகவே நான் தான் ஆரம்பத்தில் சொன்னேன், உங்களுக்கு ஒரு மரியாதை இருக்குது, உங்களுக்கு ஒரு உயர்ந்த சிந்தனை இருக்கின்றது, நீங்கள் சித்தி செல்வி போன்ற சீரியலில் நிறைய சீரியலை நடித்து நல்ல பேர் வாங்கி வச்சிருக்கீங்க, அதை கெடுத்துக்காதீங்க அப்படின்னு சொன்னால் அது சித்தி அவர்கள் உணர்ச்சி பொங்க பேட்டி கொடுத்துட்டோம். உங்களுக்கு தான் தெரியுமே, உங்களுக்கு தான் தெரியுமே நான் எவ்வளோ நல்லது செஞ்சுருக்கேன். எதில் சித்தி நல்லது பண்ணியிருக்கீங்க? சீரியலில் நல்லது பண்ணியிருக்கீங்க, எங்கேயாச்சும் நிஜ வாழ்க்கையில் நல்லது பண்ணியிருக்கீங்களா? அவங்க இன்னும் அவங்க வீட்டுக்கார மாதிரி கற்பனையை விட்டே வெளியில் வரல. உங்களுக்கு தான் இல்லை. எந்த அந்த ரிப்போர்ட்டர் அப்பாவே பார்க்குறேன், இந்த அம்மா எங்கப்பா நல்லது பண்ணுச்சு, எங்கே போய் நல்லது பண்ணீங்க அப்படின்னு அவன் பார்த்துட்டு, நீ சீரியல் பார்க்கறது இல்லையா, சித்தி சீரியல் பார்க்கலையா, செல்வி சீரியல் பார்க்கலையா, நான் நடித்த சீரியலை நீ பார்க்கறது இல்லையா, எவ்வளோ சீரியலை நான் நல்லது பண்ணிட்டு இருக்கேன் அப்படி. அது சீரியலம்மா, உண்மையிலே என்ன நல்லது பண்ணீங்க? உண்மையிலேயே உங்கள் ரத்தத்தில் ஊறவே இல்லை, நல்லது என்பது ஊறவே இல்லை என்பதுதான் உண்மை. அப்படி ரத்தத்தில் உண்மைங்கிறது ஊறி இருந்தா, உணர்வுங்கிறது ஊறி இருந்தா, நன்றி உணர்வுங்கிறது ஊறி இருந்தா நீங்கள் விருதுநகரில் நின்றுருப்பீங்களா? கேப்டன் இல்லாத சமயத்தில் அவருடைய மகனை எதிர்த்து நின்றிருப்பீர்களா என்பதுதான் உண்மை. ஆகவே உங்களை நாங்கள் எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணலை. பயங்கர அதிருப்தி. இப்போ வந்து நாட்டாமையும் ரொம்ப ரொம்ப கோபமாக சொல்லிட்டு இருக்காரு, எல்லாரும் எங்களை விமர்சனம் பண்ணுறாங்க, எங்கள் கட்சி என்ன பணி செஞ்சிருக்கோ அதான் நாங்கள் செய்யணும். நீங்கள் எந்த கட்சிக்கு உண்மையாக இருந்தீங்க? கலைஞருக்கு உண்மையாக இருந்தீங்களா, இல்லை அம்மாவுக்கு உண்மையாக இருந்தீங்களா? இப்போ திடீர்னு மோடி கோஷம் போட்டு மோடிக்கு வந்துறீங்களா? இதே நாளைக்கு ஒரு சூழ்நிலை இருந்தால் அந்த கட்சி விட்டு வெளியில் வர ஆள் நீங்கள் தான். நாளைக்கு இந்த கட்சி என்ன மதிக்க வேணா எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நாட்டாமை மட்டும் அடுத்த எலெக்ஷன் வரல அந்த கட்சியில் இருந்துட்டார்னா அது பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம்தான். ஆகவே சரத்குமாரும் கற்பனை உலகில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், ராதிகாவும் கற்பனை உலகில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். பாவம் அந்த ரிப்போர்ட்டர் முழிக்கிறாரு, உங்களுக்கு தான் என்னை பற்றி நல்லா தெரியுமே, நான் உங்கள் சீரியல் பார்த்தே ரொம்ப நாள் ஆகுதுங்கிறான் அந்த ரிப்போர்ட்டர். எதில் சித்தி நல்லது பண்ணிருக்கீங்க அப்படின்னா சீரியலில் நல்லது பண்ணியிருக்காங்க. நிஜ வாழ்வில் உங்கள் வீட்டுக்காரவங்களுக்கோ இல்லை வந்து உங்கள் வேலை செய்கிறவங்களுக்கோ இல்லை உங்களை நம்பி வந்த நடிகர்களுக்கோ இல்லை உங்கள்கிட்ட உதவி கேட்டு வர யாருக்காச்சும் நீங்கள் நல்லது செய்திருக்கின்ற செய்தி வந்திருக்கின்றதா? எங்கள் காதுக்கு வந்தவர்களும் கேப்டனை ஆரம்பித்து இந்த சினிமா உலகில் நீங்கள் யாரெல்லாம் பழகிருக்கின்றோ உங்களை பற்றி நாங்கள்லாம் செய்ய வேண்டிய நடிகர் சங்க பாண்டவரணியை கேட்டால் போதும். கார்த்தி கதை கதையாக சொல்கின்றார், விஷால் கதை கதையாக சொல்கின்றார், கருணாஸ் கதை கதையாக சொல்கின்றார். அதையெல்லாம் இப்போ திருப்பி எடுத்து போட்டோன்னா முடிஞ்சு போச்சு. உங்களோட நடிகர் சங்கமே உங்களை உள்ள விடாமல் ஓட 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 விரட்டிக்கிட்டு இருக்கு. நீங்கள் சார்ந்திருக்கும் மெர்கண்டைல் பேங்கை கையில் எடுத்தீங்க, அங்கேயும் ஓட ஓட உங்களை விரட்டிக்கிட்டு இருக்காங்க. உங்களை எங்கே அனுமதிச்சிருக்காங்க? ஜோடி ஜோடியாக கற்பனையில் போவீங்க. ஆகவே ராதிகாமா உங்களுக்கு நல்ல பேர் இருக்குது, நாட்டாமை பேச்சை கேட்டுக்கிட்டு நீங்கள் மறுபடியும் போய் நட்டாத்தில் நிற்காதீங்க. ஆகவே நீங்கள் சென்னை வந்ததாகவே இருக்கட்டும். இங்கேருந்து ஜூமில் பிரச்சாரம் பண்ணுங்க. உங்களுக்கு மூன்றாவது இடமோ இல்லை நாலாவது இடமோ இல்லை டெபாசிட் வாங்குறதுக்கும் நாங்கள் ஆசீர்வதிக்கின்றோம். இதெல்லாம் நான் சொல்லலை, சன் டிவி சொல்லுகின்றது. ஆகவே உங்களுடைய பழைய ஓனர் சொல்லுகின்றார்கள். ஆகவே மீண்டும் நீங்கள் எங்கு திரும்பினாலும் விஜயகாந்துக்கு செய்த துரோகத்தினால், புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்துக்கு செய்த துரோகத்தினால், அவருடைய மகனுக்கு செய்த துரோகத்தினால், என் மகன் போன் மகன் போன் நேற்று போன பதிவில் சொல்லியிருந்தேன், குஷ்பு அவர்கள் மகன் போன் என்று உணர்வால் சொன்னதனால் அந்த தொகுதி பக்கமே போகலை. ஆனால் இப்போ வந்து ஏதோ ஒரு அசைன்மெண்ட் ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, அது வேற கதை. ஆனால் ஒரு ராதிகா வர்றீங்களான்னு சொன்னால் உடனே வாசலில் போய் நின்றுட்டு போய் கோஷம் போட்டு போய் நிற்கிறீங்க. அங்கே நடக்கிற தொகுதியில் உள்ள பிரச்சனைகள் உங்களுக்கு என்ன தெரியுமா? ஜிஎஸ்டினால அந்த படாத பாடுபட்டு கொண்டிருக்கும் அந்த தொழிலாளர்களுடைய பிரச்சனை, உங்களுக்கு தீப்பெட்டி தொழிலாளர்களும் பட்டாசு தொழிலாளர்களும் பிரிண்டிங் பிரச்சனாலும் ஏற்படக்கூடிய தொழில்களுடைய பிரச்சனைகள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சிறு குறு தொழிலாளர்கள் எல்லாரும் நடுத்தருவுக்கு வந்துட்டாங்க. அவங்களுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? 10 வருஷம் ஆண்டவர்களை வச்சு என்ன பண்ண கடும் அதிருப்தியில் இருக்கின்றது, அவங்க உட்கட்சியிலே படும் அதிருப்தி இருக்கின்றது. இதெல்லாம் தாண்டி நீங்கள் எடுத்து வருவது என்பது உங்களுடைய பெயரை கெடுத்துக் கொள்ளக்கூடிய செய்திதான். நீங்கள் விரும்பி விரும்பி செஞ்சதெல்லாம் சீரியலில் செஞ்சிருக்கீங்க. நிஜ வாழ்க்கையில் ஏதாவது நல்லது செய்யணும் என்று நினைத்தால் உடனடியாக விருதுநகரை விட்டு வெளியேறுங்கள். அதுவே தமிழக மக்களுக்கு நீங்கள் செல்லும் நல்ல காரியம், நல்ல காரியம், நல்ல காரியம் என்பதை சொல்லிக்கொண்டு உங்களிலிருந்து விடைபெறுகின்றேன். வாழ்த்துக்கள், நன்றி நண்பர்களே. இதை போன்று தொடர்ந்து விருதுநகருடைய விறுவிறு கலை செய்திகளையும் தமிழ்நாட்டுடைய அரசியல் கலை செய்திகளையும் உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் பண்ண நம்முடைய AMIRTHAHARA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், நன்றி நண்பர்களே.